வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம <clears throat> நண்பர்கள் அனுப்புகிற சந்தேகமான கேட்கக்கூடிய இந்த கமெண்ட்ஸை எடுத்து நம்ம ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே நம்ம அலசி ஆராய்ஞ்சி ஒரு கண்டென்ட்டாக நான் சொல்லுவேன். மேபி உங்களுக்கும் தெளிவடைஞ்சிருப்பீங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் கண்டென்ட் இது நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுவேன். இன்னைக்கு அந்த மாதிரி தான் நான் பார்த்து அனலைஸ் பண்ணி, ச்சே இப்படி இல்லாமல் ஏமாத்துறாங்க, இப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னு வெறுத்து போய் அதை ஒரு கண்டென்ட்டாக நம்ம தம்பிங்களுக்கு எப்படியாவது நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு அவேர்னஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கண்டென்ட்டை போடுறேன். ஸோ இது மேபி உங்கள் எல்லாருக்குமே இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் நான் ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். வீடியோவோட கடைசியில் நான் அனுபவப்பட்டு எனக்கு நடந்த இன்சிடெண்ட்டையும் நான் அதில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். <clears throat> Maybe இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷனில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம அது என்ன விஷயன்றதை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இந்த சேவல் கோழி வாங்குறது விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். வாங்குறதுக்கு ஆள் வந்து ரொம்ப குறைவு. அதே மாதிரி விற்பனையும் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்ஸ் கிரியேட் ஆகி போச்சு. மருத்துவ குழுக்களை தாண்டி ஒரு காலத்தில் நான் இருக்கிறப்பெல்லாம் நான் வச்சிருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சில குரூப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ குழுக்கள் அதிகமாக இருக்கும். போட்டி, நீயா நானா, உன் குரூப்பில் ஆக்டிவாக இருக்கா, என் குரூப் ஆக்டிவாக இருக்கா. என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படி சொல்கிறது, ஆள் வந்து எந்நேரமே ஃபுல்லாக இருக்கிறது. நான் என்ன பண்ண, டெலகிராம்லலாம் ஓப்பன் பண்ணோம். இதில் வந்து குறிப்பிட்ட குவான்டிட்டி தான் உள்ளே வர முடியும், அதுக்கு மேலே நிறைய பேர் பயனடைய முடியல அப்படின்னும் போது நாங்கள் டெலகிராம்லலாம் ஓப்பன் பண்ணி நிறைய பேர் சேர்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நாளை அடைவில் நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு ஒரு சில இன்சிடெண்ட் நடந்ததுனால. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரூப்புக்கும் நமக்கும் ரொம்ப தூரம். பட் இந்த குழுக்களில் விற்பனை பதிவுகள் அதிகமாக வருது. இந்த விற்பனை குழுக்களும் அதிகமாகி போச்சு.
விற்பனை பதிவுகளும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 5000 6000 மெசேஜ் ஒரு குரூப்பில். நான் ஓப்பன் கூட பண்ணுறது கிடையாது. நான் இருக்கிறது 2-3 குரூப்பு தான், ரொம்ப குரூப்லலாம் இல்லை. அதுலேயே நான் சொல்கிறேன். அது இல்லாமல் இந்த ஃபேஸ்புக்கில் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இந்த குழுக்களில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யக்கூடிய நபர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேபி <clears throat> இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதில் நிறைய பார்த்துருப்பீங்க. சேவல் விற்பனை, இல்லைன்னா பொட்டையாக இருந்தால் பொட்டை விற்பனை, இடம், contact number, top lineage, good condition, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா <clears throat> location, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் அப்படின்னு போட்டு கடைசியாக ஒரு விஷயம் போடுவாங்க. இது நீங்கள் எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5x winner, இல்லைன்னா 3x winner, breeder sale அப்படியெல்லாம் போட்டுட்டு கடைசியாக ஒரு விஷயம் போடுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோ வீடியோ. <laughs> இது நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு போக்கு. மேபி குரூப்பில் நீங்கள், நான் கூட நினச்சேன் ஒருவேளை குரூப்பில் தான் நோ வீடியோன்னு போட்டிருக்காங்க, ஒருவேளை பர்சனலில் போனால் வீடியோ நமக்கு பர்சனலாக போடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்கு நான் வாங்கலை, என் தம்பி கேட்டிருந்ததுனால அவனை நீயே போய் கேட்டுக்கடா கான்டாக்டில் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பர்சனலில் போய் கேட்டதுக்கும் அவர் வீடியோ இல்லைன்னு நான் தான் குரூப்லேயே போட்டேனே தெளிவாக, நீங்கள் மறுபடியும் வீடியோ கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. இது பார்த்தீங்கன்னா இது எப்பேற்பட்ட போக்குன்னு பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னா, ஒரு தெருவில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அதை நேரில் பார்த்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு காவலர் வந்து கேட்குறாரு, எப்படிப்பா இந்த ஆக்சிடென்ட் நடந்தது? சார், 2 பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க, ஒரு வாகனம் வந்து அடித்து தூக்கிட்டு போயிடுச்சு, 2 பேருமே அங்கேயே இறந்துட்டாங்க. சரி, அது என்ன வண்டின்னா, அது என்ன வண்டின்னு நான் பார்க்கல சார். ஆக்சிடென்ட் நடந்ததை பார்த்துட்டாரு, 2 பேர் இறந்ததும் பார்த்துருக்காரு, 2 பேர் நடந்து போனதையும் பார்த்துருக்காரு, பட் என்ன வண்டி இடிச்சதுன்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. வீடியோ கிடையாது, ஆனால் இது 5x winner, ஆனால் டாப் குவாலிட்டி, டாப் லைனேஜ். இப்போ நம்ம வீடியோ எதுக்காக கேட்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீடியோ கேட்கறது எதுக்காகனா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பட்டாவை போடுறீங்க, ஃப்ரெஷ் பட்டான்னு போட்டால் பிரச்சனை கிடையாது, அதில் ஒன்றுமே மாற்றம் கிடையாது. தாய் தந்தைய தாய் தகப்பனை பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கத்தலை போடுறீங்க, இல்லை ஒரு பிரீடரை போடுறீங்க அப்படின்னும் போது வீடியோ மக்கள் எதுக்காக எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த சேவல் எந்த தோதுக்கு பறக்குது, 15 சைஸ் இருக்குது உள்ளுக்கு பறக்குதா, இல்லை 17 சைஸ் இருந்து உள்ளுக்கு பறக்குதா, இல்லை 16 சைஸ் இருந்து உள்ளுக்கு பறக்குதா, சோட்டிக்கு பறக்குதா, கிராஸ் கட் எடுக்குதா, பின் சோட்டி எடுக்குதா, இல்லை ஏதாவது ஒரு விசேஷமான செயல் இருக்குதா, எந்த மாதிரியான நுணுக்கங்களை அது யூஸ் பண்ணுது, அந்த ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் மக்கள் வீடியோ கேட்குறாங்க. அது உண்மையாகவே 5K, அது என்ன சொல்கிறது, 5 களம் பறந்துச்சா, அதை வந்து நிறைய பேர் ஒரு ப்ரீடர்னு வரும்போது இது 5 களம் பறந்த சேவலாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகத்தில் கேட்க மாட்டாங்க. பட் ஒரு சில ஜென்யூன் பர்சன் வீடியோ போட்டுடுறாங்க. பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்சிமம் அந்த தோதுக்காக தான். இப்போ நான் வந்து ஒரு சேவல் ஒன்று பார்க்குறேன், அது வந்து 4 களம் பறந்துருக்கு, பறந்து பந்தயம் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போடுறாங்க, விற்பனை போடுறாங்க. சரி எனக்கு வீடியோ கொடுங்க அப்படின்னும் போது நம்ம வீடியோ பார்க்குறோம். ஓகே, இது வந்து சோட்டிக்கு ஷார்ப்பாக அடிக்குது, கிராஸ் கட்டும் சுத்தமாக எடுக்குது, 3 தோதுக்கு சேவல் நல்லா பறக்குது அப்படின்னும் போது ஓகே நம்ம பொட்டைக்கு இது செட் ஆகும் அப்படின்னு நம்ம பிரீடர் எடுப்போம். இப்போ நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சண்டை அந்த சேவல் கிட்ட இருக்குதுன்னும் போது ஓகே இது இந்த மாதிரி தோதுல பறக்குதா, ரைட்டு, அப்போ இதுக்கான பொட்டையை நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நட்பு வட்டாரத்தில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரீடர் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி தோது சண்டை, எனக்கு உங்ககிட்ட இந்த மாதிரி தோதுல ஒரு பொட்டை இருக்குல்ல அதை கொடுங்க, நான் ப்ரீட் பண்ணி உங்களுக்கு பாதி விடை கொடுத்துறேன், நான் பாதி விடை வச்சுக்கிறேன். இந்த மாதிரி விஷயத்துக்காக மட்டும்தான் வீடியோ வந்து கேட்கறது. ஸோ அதனால நீங்க விற்பனை போட்டு வியாபாரியா இருங்க, சோக்காலியா இருங்க, என்ன வேணாலும் இருங்க, ஒரு பொருளை நீங்க விற்கிறீங்கன்னும் போது ப்ரொசீஜர், அதோட வீடியோ, இதுதான் இதோடைய சண்டை தோது, இத்தனை களம் பறந்துருக்கு, இதோட வயசு இது அப்படின்றத டிரான்ஸ்பரண்டா இருங்க. அதாவது ஓப்பனா சொல்லிடுங்க. சொல்லிட்டு நீங்க விற்பனை பண்ணுங்க. நீங்க கூடுதலா 1000 ரூபாய் கூட வாங்கிக்கிங்க, பிரச்சனை கிடையாது. ஸோ இது ஒரு கேட்டகிரி. அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்க வாங்கும்போது, நீங்க ஒரு சேவலை வாங்கும் போதோ விற்கும் போதோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நீங்க வாங்குறீங்க அப்படின்னா வீடியோ இல்லாம வாங்காதீங்க. அது எப்பேற்பட்ட டாப் லைனேஜா இருக்கட்டும், எப்பேற்பட்ட களம் 50 களம் கூட பறந்துருக்கட்டும், இல்லை 26 களம் 25 களம்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கூட பறக்கட்டும், தவறு கிடையாது. பட் வீடியோ இல்லாம அந்த பொருளை எடுக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொட்டையை வித்துடுறாங்க, முட்டை விடுற கண்டிஷன் அதில் மென்ஷன் பண்ணிடுறாங்க. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் அது முட்டை விடலை. அதுக்காக உங்களை முட்டை விடுற வீடியோ போடுங்கன்னு சொல்லலை. நீங்கள் மனசாட்சிப்படி ஒரு பொட்டை, ஒரு பொருள் ஒருத்தர்கிட்ட போகுதுன்னும் போது அது சோக்காலியாக இருக்கலாம், இல்லை முதல் முதல்ல நம்ம சோக்குக்குள்ளே வரோம், ஒரு நல்ல பொருள் ஒருத்தர்கிட்ட எடுக்கிறோம், ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்க எடுக்கிறாங்க. பணம் பிரச்சனை கிடையாது இதில். உங்கள் மேலே நீங்கள் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு சேவல் கோழி வச்சிருக்கிற நபர் சுத்தமான கையாக இருக்கும், இவர் நல்ல ஜென்யூன் பர்சனாக இருப்பாருன்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் உங்ககிட்ட வந்து எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் பொட்டையை விற்கும் போது நல்ல முட்டை விடுற பொட்டையா, நல்ல அழுத்தமான பொட்டையா, நல்ல விடைங்களை தரக்கூடிய பெட்டையா, நல்ல லைனேஜுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய பெட்டையா மனசாட்சிப்படி நீங்கள் சேல் பண்ணுங்க. நமக்கு பணம் வேணுன்றதுக்காக எல்லாத்தையும் வித்துறக்கூடாது, ஓகேங்களா? இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. இது என்னோட ஆர்டர்லாம் கிடையாது, வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. வாங்குறவங்க இதெல்லாம் சூதானமாக பார்த்து வீடியோ இல்லாமல் சேவல்களை எடுக்காதீங்க. பட்டைகளை சொல்லலை, சேவல்களை. அப்படியே இன்னொரு சாப்டருக்கு வருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே குரூப்பில் தான், அதே காலம் தான், அதே கேட்டகிரி தான் போடுறாங்க. கடைசியாக ஒன்று மென்ஷன் பண்ணுவாங்க, ஓல்டு லைனேஜ்.
இதை மேக்சிமம் எதுக்கு போடுவாங்கன்னா, இந்த பிரீடருங்களை சேல் பண்ணும்போது போடுவாங்க. பெட்டையாக இருக்கட்டும், சேவலாக இருக்கட்டும், ஓல்டு லைனேஜ். இன்னைக்கு நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் சேல் பண்ணுறீங்க, சேவலை சேல் பண்ணுறீங்க, பொட்டையை சேல் பண்ணுறீங்க, பிரீடரை சேல் பண்ணுறீங்க, தண்ணி போடாமல் சேவலை நிற்க வச்சோ பொட்டையை நிற்க வச்சோ ஃபோட்டோ எடுத்து நீங்கள் குரூப்பில் போடுறீங்களா? போட மாட்டாங்க. தண்ணி போட்டால் எப்பேற்பட்ட கச்சடா சேவலும் பக்காவாக நிற்கும், எப்பேற்பட்ட பொட்டையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தோரணையாக இருக்கும், சேவலும் சரி பொட்டையும் சரி. ஒரு சிலர் மட்டும் அது வெளியே மேய்ச்சலில் இருக்கிறப்ப வீடியோ எடுக்கிறது, கூண்டில் இருக்கிறப்ப வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி போடுறாங்க. ஒரு சில மேக்சிமம் பீப்புள் பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டு நல்லா ராவி பளிச்சுன்னு நிற்க வச்சு ஒரு வீடியோ ஃபோட்டோவை போட்டுருவாங்க. அப்போ நமக்கு பார்க்கும்போது என்ன ஆகும், பா செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே தோரணையா அப்படின்னு அந்த பொருளை எடுக்க ஆசைப்படுவாங்க. நேரில் போய் பார்க்கும்போது அது அப்படியே டோட்டலாக நம்ம அந்த ஆன்லைனில் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், வீட்டுக்கு ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயம், இந்த ஓல்டு லைனேஜ் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. இந்த ஓல்டு லைனேஜ் ஓப்பனாக நான் என்னோட சொந்த கருத்தை சொல்கிறேன். நான் ஒரு சேவல் வாங்க போகிறேன் அப்படின்னா ஓல்டு லைனேஜ்னால அதை வேண்டான்னு சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ நிலைமைக்கு அந்த ஓல்டு லைனேஜ் எனக்கு தேவைப்படாது. நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கத்திக்கட்டு சேவல் எடுத்துக்குவோம். ஒரு காலகட்டத்தில் அதோட உண்மையான ஒரிஜினல் பெயர் நீங்கள் பழம்பெரும் ஆளுங்களை கேட்டு பாருங்க. ரொம்ப சோக்க விட்டு ரிட்டையர்ட் ஆகி இன்னைக்கு ஒரு 80-90 வயசு கடந்தவங்களாம் கூட இருப்பாங்க ஒரு சிலர், அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அதோட ஒரிஜினல் சண்டை பார்த்தீங்கன்னா முட்கட்டான். இன்னைக்கு அந்த பேரு அப்படியே உரு மாறி மாறி கத்திக்கட்டுன்னு வந்துச்சு. முட்கட்டுன்றத கத்திக்கட்டா மாறி போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து முள் வந்து கட்டி விடுவாங்க. இந்த செடிகளில் இருக்கக்கூடிய இந்த வேலிக்கத்தா முள் மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சில கருவேல முள்ளுகளை வந்து காலில் வச்சு கட்டி விடுவாங்க. அது நாளை போக்கில் என்னாச்சு, மூங்கில்களை சீவி ரிசல்ட் இல்லை, சீக்கிரமான ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூங்கில்களை சீவி காலில் கட்டி விட்டுருந்தாங்க. அதுலேயும் ரிசல்ட் சீக்கிரம் பார்க்க முடியலன்ற ஒரு கட்டத்தை வந்ததுக்கப்புறம் உலோகங்களை தேடி போனாங்க. மெட்டல் பீஸை சீவி கத்தியாக பயன்படுத்தி இன்னைக்கு அதில் நவீன முறையில் கத்திகள் வந்துருச்சு காலில் கட்டுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே மாறி மாறி வரும்போது நீங்கள் ஏன் அந்த ஓல்டு லைனேஜை இன்னும் கட்டிட்டு அழுவுறீங்க? ஏன்னா இதுக்கு மேபி நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், ஓல்டு லைனேஜை நீங்கள் குறை சொல்லிட்டீங்க அப்படி இப்படின்னு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 3 தண்ணி 4 தண்ணி பறக்கிற சேவல் யாருமே விரும்புறது கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேனே, ஒரு தண்ணியில் கண்ணில் முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும், ஒன்றரை தண்ணியில் முடிச்சிடணும் இல்லையா? ஒரு அந்த எப்படி சொல்றது, அந்த ஆசைலாம் முடிஞ்சு அந்த சூட்டு பறை முடிஞ்சு நின்னதுக்கப்புறம் தன்னுடைய லைனேஜோட சண்டை அது திறமையை அப்படியே காமிச்சு சீக்கிரம் ஒரு தண்ணிக்குள்ளே முடிச்சிடணும் சண்டை.
அந்த மாதிரி தான் இப்போ மக்கள் எதிர்பார்க்கறது. அப்படிப்பட்ட ப்ரீடர்களை தான் இப்போ செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்ணுறாங்க. இப்போ கூட பாருங்கள், நீங்கள் ஒரு டிவி வாங்குறீங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை, யூடியூப், அதில் டிவியில் வர டெக்னாலஜிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தலை சுற்றி வந்துடும். அந்த அளவுக்கு அட்வான்ஸில் வந்துருச்சு. இன்னமும் நீங்கள் அந்த டோர் வச்ச டிவி தான் வேணும் எனக்கு, நான் மேலே அலுமினியம் ஆண்டனா வச்சு தான் நான் டிவி பார்ப்பேன் அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா காலம் மாறி போச்சு. இன்றைக்கி இருக்கிற சேவல்களுடைய பறவை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போச்சு. 3 தண்ணிக்கு நின்று மனப்பிடிப்பாக சண்டை போட்ட சேவல்கள் நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போ கட்டாயம் அந்த மாதிரி இல்லை. 1.5 தண்ணியில் முடிச்சிடணும். விட்டதுமே பட்டாசு வெடிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என் சேவல் இறக்கி விட்டா பட்டாசு வெடிக்கும் அப்படியே, அந்த அளவுக்கு ஸ்பீடு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு காலத்துலலாம் சேவல் சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்லோ. நீ அடித்தா நான் அடிப்பேன், நான் அடித்தா நீ அடிப்பேன், அந்த மாதிரி ரெண்டுமே மல்லு கட்டி நின்றுக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. நீ அடிக்கிறியோ இல்லையோ, நீ உள்ள இறங்கினாலே உன்னை நான் காலி பண்ணுறோன்ற மாதிரி ஏறி கட்டிட்டு போவோம் சேவலுங்க. ஏன்னா பீடர் லைன்களை நம்ம உடச்சி வேற மாதிரி உருவாக்கி கொஞ்சம் ஸ்பீடுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால உங்களை வந்து நான் ஓல்டு லைனேஜ் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, டோட்டலாக 100% வாஷ் அவுட் பண்ணிடுங்கன்னு நான் சொல்லலை. உங்ககிட்ட ஒரு ஓல்டு லைனேஜ் பொட்டை இருக்குதா, சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து அதோடைய ஸ்ட்ரக்சர் தேவைப்படும், அதோட மனப்பிடிப்பு தேவைப்படும். ஸோ அதனால உங்ககிட்ட வந்து எல்லாமே ஓல்டு லைனாக வச்சுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஓல்டு லைனுக்கு அப்படியே எதிரானவும் நான் கிடையாது. ஓல்டு லைன் எல்லாமே வச்சுக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு கை கொடுக்காது, பேர் எடுத்து கொடுக்காது. சோக்காலின்ற பட்டம் கொடுக்குமே தவிர பேர் எடுத்து கொடுக்காது. ஒரு ஓல்டு லைனேஜ் பொட்டை வச்சிருக்கீங்களா, இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இருக்கிற ஸ்பீடான சேவலை போட்டு நீங்கள் ப்ரீட் ஆக்குங்க. இதோடைய மனப்பிடிப்பும் இதோடைய பாடி ஸ்ட்ரக்சரும் இதோடைய வேகமும் கலந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பொருள் புது லைனில் வரும். அதை வச்சு நீங்கள் பேர் எடுத்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட ஓல்டு லைன் சேவல், பா என் சேவல் உருட்டு கட்ட மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, நீ 4 தண்ணி இல்லை 6 தண்ணி நிற்க வை, எவ்வளோ அடிச்சாலும் நிற்கும், ஓடவே ஓடாது, நின்று வாங்கும் அப்படின்னு சொல்கிற சேவல் இருக்குதா, ரொம்ப அருமை, எடுத்து வைங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நல்லா ஸ்பீடு பொட்டை கொடுக்கு வால் போட்டுக்கின்னு சும்மா அடிச்சா பட்டார் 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 பட்டார்னு சீவிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு பொட்டையில் போட்டு குஞ்சா இருக்குங்க. இந்த பாடி கண்டிஷனும் இந்த மனப்பிடிப்பும் இந்த அம்சமும் இந்த ஸ்பீடும் சேர்ந்து வரும்போது நீங்கள் பேர் எடுத்துடலாம். இதுதான் இதுக்குள்ள இருக்கிற சூட்சமும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குழுக்களில் விற்பனை பண்ணுறாங்க, ஓல்டு லைனேஜ்ன்ற ஒரு வார்த்தையை போட்டுறாங்க. எல்லா சேவல் கோழியுமே பார்த்தீங்கன்னா வயசாச்சுனாலே முகம் முத்தி போயிடும். முத்துனதுக்கப்புறம் அது ஓல்டு லைனேஜ் மாதிரி தான் தெரியும். அதனால வயசான கோழி எல்லாமே ஓல்டு லைனேஜ் கிடையாது. ஓல்டு லைனேஜ்ன்றதே வேற. ஓல்டு லைனேஜ் எல்லாம் 15க்கு மேலே சேவலே கிடையாது, எல்லாமே ரேஜா. இப்போ கூவுனார் பார்த்தீங்களா ஒருத்தர், உங்களுக்கு கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன், அவர் தான் ஓல்டு லைனேஜ். ஒரே ஒரு சேவல் தான் வச்சிருக்கேன். பொட்டைங்க எல்லாமே என்கிட்ட ஓல்டு லைனேஜில் எதுவுமே கிடையாது. எல்லாமே இப்போ நான் உருவாக்கி நான் உடைச்சி, நான் தூத்துக்குடியிலேருந்து ஒரு தும்மர் எடுப்பேன், மதுரையிலேருந்து ஒரு முள் அடிக்கிற சேவல் எடுப்பேன்.
மெட்ராஸ் சேவலை போட்டு ப்ரீட் பண்ணுவேன், ரெண்டுத்தையுமே கலப்பேன். இது மூணுத்துலேருந்து ஒரு புது லைன் எடுப்பேன், ரிசல்ட்டு பார்ப்பேன். என்னடா இவன் இப்போ தான் வந்தான், பந்தயம் அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பேரை உருவாக்கும். இதுதான் வந்து விஷயம். நீங்கள் வந்து சோக்கு பண்ணுறீங்க, எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப அருமை. சோக்கில் புதுமையாக என்ன பண்ணுறீங்க அது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா அதில் புதுமையாக நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இன்னமும் நான் அதே தான் வச்சுட்டு இருப்பேன், அதே மாதிரி தான் நான் போய்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்திலலாம் டிக்கெட் எடுக்கிறது பஸ்ஸாக இருக்கட்டும் ட்ரெயினாக இருக்கட்டும் க்யூவில் நின்று எடுப்பாங்க. பேங்க்லேயும் சரி க்யூவில் நின்று தான் பணம் போடுவாங்க, எடுப்பாங்க. ஸோ இந்த கியூ அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயம்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்றது நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே புதுமையாக வந்துருச்சு. ஜிபேல பணம் அனுப்பிச்சிடலாம், பேடிஎம்ல அனுப்பிச்சிடலாம். நீங்கள் எப்படி சொல்கிறது, இப்போ வாட்ஸ்அப்பில் கூட பணம் அனுப்புகிற அளவுக்கு வந்து போச்சு. அந்த மாதிரி டெக்னாலஜி வளரும் போது நீங்கள் இந்த லைனேஜையும் புதுசு புதுசாக உருவாக்கினா மட்டும்தான் இந்த சோக்கில் நீங்கள் நிலச்சி நிற்க முடியும். ஸோ இதுதான் என்னோட விஷயம். அப்புறம் நான் கடைசியாக ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது அப்படிதான். அதாவது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒருத்தர் ஒரு சேவலை வந்து விலைக்குன்னு போட்டுட்டாரு. ஸோ இது வந்து 4 களம் பறந்துருக்கு, இத்தனை ஷார்ட்டெல்லாம் இந்த டைமில் இந்த ஷார்ட் அடிக்கும் அப்படி இப்படின்னு எல்லாம் டீட்டெயிலாக போட்டுட்டாரு. பட் நோ வீடியோன்னு போட்டுட்டாரு. நான் ஃபோன் பண்ணுறேன், கேட்குறேன், நான் யாருன்னு அவருக்கு தெரியாது. இந்த மாதிரி ஜி நான் வந்து சேவல் ஒன்று சேல் போட்டிருந்தீங்க, பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, இது எப்படி நம்ம தம்பிக்கு தேவைப்படுது, கொடுப்பீங்களா? கடைசி வரைக்கும் நான் என் பேரும் சொல்லலை, நான் யாருன்னு சொல்லலை, அவருக்கு நான் யாருன்னு தெரியாது. சொன்னேன் இந்த மாதிரின்னு. அப்படிங்களா, இருக்குதுங்க சேவல், நல்ல சேவல் தான், இத்தனை காலம் பறந்துருக்கு, ஆனால் வீடியோ கிடையாதுங்க. சரி ஓகே, வீடியோ கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கிங்க இந்த விஷயத்த, வீடியோ கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், எனக்கு அது என்ன தோதுல பறக்குதுன்னு வேணும், அதையாவது நீங்கள் சொல்லுங்க. இல்லை அதெல்லாம் ரிட்டையர் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, நாங்கள் வந்து சாரி சண்டே நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வந்து குருஜி முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு. சரி ஓகே, அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், நான் ஒரு சேவல் கொண்டு வரேன், நான் நம்ம சைக்கோவோட புள்ளையாக தான் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். நான் ஒரு சேவல் கொண்டு வரேன், அது கூட ஒரு 15 நிமிஷம் சண்டை போடட்டும், அதோட தோது பார்த்துட்டு அந்த 15 நிமிஷம் இது அடிக்கிற காலை அதை வாங்கிருச்சு, அதை அடிக்கிற கால் என் சேவல் வாங்குதுன்னா வாங்கும். பட் இது கூட நின்று சண்டை போட்டுருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூட 1000 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்ன விலையோட 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து எடுத்துக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சண்டை பார்க்கும்போது என் சேவலுக்கு கண்ணு போச்சுனாலும் நான் எந்த பிரச்சனையும் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்கள் சேவலுக்கு கண்ணு போச்சுன்னா நீங்கள் அதே மாதிரி அமைதியாக இருந்துடணும், ஓகேவா இல்லையா அப்படின்னு சொன்னேன். அவர் ஆவும் அதெல்லாம் சொன்னார். கடைசியாக கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணார், இதான் என்னோட சேவல், இதோட சைஸுன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அதுக்கப்புறம் நம்பர் பிளாக் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பார்த்து சூதானமாக இருந்து சேவல்களை எடுங்க. இதுதான் என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டு. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். மேபி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப லென்த்தாக வேறு போயிடுச்சு இன்னைக்கு. நன்றி, வணக்கம்.